வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய ஓய்வூதிய விதி, இறந்த அரசு ஊழியர்களின் பெற்றோருக்கு தனி வாழ்க்கை சான்றிதழ்கள் அவசியம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை ஒரு புதிய விதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இறந்த அரசு ஊழியர்களின் பெற்றோர் இருவரும் ஆண்டுதோறும் தனிப்பட்ட வாழ்க்கை சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் அதிக விகிதத்தில் மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறலாம். இரட்டை சான்றிதழ் இல்லாததால் ஒரு பெற்றோர் இறந்த பிறகும் மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் தொடர்ந்த பல நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட விதியின் கீழ் கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 75% இருக்கும் மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் இப்போது பெற்றோர் இருவரும் உயிருடன் இருக்கும்போது மட்டுமே வழங்கப்படும். பெற்றோரில் ஒருவர் இறந்தவுடன் ஏற்கனவே உள்ள வழிகாட்டுதலின்படி ஓய்வூதியம் தானாகவே 60% குறைக்கப்படும். புதிய நடவடிக்கை ஓய்வூதிய விநியோகத்தில் துல்லியத்தை உறுதி செய்தல், நிதி முரண்பாடுகளை தடுப்பது மற்றும் அமைப்பிற்குள் பொறுப்புணர்வை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. முன்னதாக வெளிப்படையான அறிவுறுத்தல்கள் இல்லாதது குழப்பத்திற்கு வழிவகுத்தது. ஒரு பெற்றோரின் மறைவுக்கு பிறகும் அதிக விகிதம் தொடர அனுமதித்தது. தனித்தனி வருடாந்திர வாழ்க்கை சான்றிதழ்களை கட்டாயமாக்கும் நடவடிக்கை அத்தகைய ஓட்டைகளை நீக்கி புதுப்பித்த பதிவுகளை பராமரிக்கும். அரசாங்க நிதிகள் நியாயமாகவும் திறமையாகவும் விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்யும் என்று DOPPW தெளிவுபடுத்தியது. ஓய்வூதியதாரர் உயிருடன் இருக்கிறார் என்பதற்கும் சலுகைகளை தகுதியுடையவராக இருக்கிறார் என்பதற்கும் வாழ்க்கைச் சான்றிதழ் சான்றாக செயல்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் பெற்றோர்கள் இப்போது இந்த சான்றிதழ்களை தங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதிய விநியோக நிறுவனத்திற்கு, பொது வங்கிகள் அல்லது தபால் நிலையங்களுக்கு கைமுறையாகவோ அல்லது டிஜிட்டல் முறையிலோ வழங்க வேண்டும். 80 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 1 முதல் நிலையான நவம்பர் காலக்கெடுவை விட ஒரு மாதம் முன்னதாகவே தங்கள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். அரசு ஊழியர் திருமணமாகாமல் இறந்தாலோ அல்லது தகுதியான குழந்தைகள் இல்லாமல் விதவையாகவோ அல்லது விதவையாக இறந்தாலோ மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் பொருந்தும். மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதிய விதிகளின்படி சார்புடைய பெற்றோர் இருவரும் உயிருடன் இருக்கும்போது கடைசி ஊதியத்தில் 75% பெறுவார்கள். ஒருவர் மட்டுமே உயிருடன் இருந்தால் 60% பெறுவார்கள். 2023 திருத்தங்கள் இந்த நன்மை பெற்றோரின் வருமானத்திலிருந்து சுயதீனமானது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன. தகுதி இறந்த ஊழியருடனான சார்பு மற்றும் உறவை மட்டுமே அடிப்படையாக கொண்டது.
திருத்தப்பட்ட சிசிஎஸ் கட்டமைப்பின் கீழ் பெற்றோருக்கான மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்தை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து அமைச்சகங்கள் மற்றும் ஓய்வூதிய அலுவலகங்களிலிருந்து பல கேள்விகளை பெற்ற பிறகு துறை இந்த விளக்கத்தை வெளியிட்டது. இறந்த அரசு ஊழியர், விதவை, மனைவியை இழந்தவர் அல்லது தகுதியான குழந்தையை விட்டுச் செல்லவில்லை என்றால் குடும்ப ஓய்வூதியம் பெற்றோருக்கு வாழ்நாள் முழுவதும் செலுத்தப்படும் என்ற விதியை அது மீண்டும் வலியுறுத்தியது. ஓய்வுக்கு பிறகு இறக்கும் ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட விகிதம் சிசிஎஸ் விதிகள் 2021 விதி 50(2)(a)(3) தொடர்ந்து நிர்வகிக்கப்படுகிறது. இது 7 ஆண்டுகளுக்கு அல்லது ஊழியர் 67 வயதை அடையும் வரை எது முந்தையதோ அதுவரை அதிக விகிதத்தில் பணம் செலுத்த அனுமதிக்கிறது. இந்த விதி 65 வயதில் ஓய்வு பெறும் மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற நிபுணர்களுக்கும் ஒரே மாதிரியாக பொருந்தும். இரட்டை சான்றிதழை அமல்படுத்துவதன் மூலம் ஓய்வூதிய நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, இணக்கம் மற்றும் துல்லியத்தன்மை மேம்படுத்துவதை DOPPW நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கை சரிபார்ப்பை ஒழுங்குபடுத்தும், தாமதங்கள் அல்லது அதிகப்படியான கொடுப்பனவுகளை தடுக்கும், மேலும் சரியான பயனாளிகளை பாதுகாக்கும். அதே வேளையில் அரசாங்க வளங்களை விவேகமான முறையில் பயன்படுத்துவதை உறுதி செய்யும் என்று துறை தெரிவித்துள்ளது. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.